உள்ளத்தின் காதல் உனக்காக சங்கரேஸ்வரி அத்தியாயம் ஒன்பது. எப்போதும் போல அலுவலகம் வந்த யோகேஷ் தந்தையை கண்டுகொள்ளாது தனது வேலைகளை முடித்தான். தந்தை வெளியேறுவதையும் கண்டுகொண்டவன் பின் நம்பிக்கையான வேலையாள் ஒருவனை தனியாக அழைத்தான். கோவிந்தன் முன்பு தங்கியிருந்த அறையிலிருந்த ஆட்களை விசாரித்ததில் அவன் திருப்பூர் சென்றிருப்பது தெரிய வந்தது. ஆனாலும் அவனை தொடர்பு கொள்வதற்காக எந்த வழியுமில்லாது போக திருப்பூரில் இருக்கும் நண்பனை தொடர்பு கொண்டான். எப்படியும் தொழில் பகுதியில் தான் இருப்பான், விரைவில் தேடி கண்டுபிடிக்கும்படி தகவல்களை அனுப்பி வைத்தான். முல்லை தனிமையில் மிகுந்த வெறுமையாக இருப்பதாகவும் சமைக்கிறேன் என்றும் வேண்டினாள். என்னவோ அந்த தயங்கி கேட்கும் குரலும் கெஞ்சும் விலையும் பார்த்திருக்க அவனால் மறுக்கவே முடியவில்லை. அவள் கேட்ட அத்தனையும் வாங்கி தந்தான். அவள் ஆசையோடு சமைக்க துவங்கியிருந்தாள். எப்படியும் சில நாளில் விடுதிக்கு சென்று விடுவாள் தானே, தன்னை விட்டு பிரிந்து சென்று விடுவாள் தானே என்ற எண்ணம் அவனுள் பரவ ஆரம்பித்திருந்தது. இருக்கும் போது தொல்லையாக தெரிந்தவள் கிளம்ப முனைகையில் அவனுள் ஒரு ஏக்கத்தை கொடுத்திருந்தாள். அவளை தேக்கி வைக்கும் எண்ணமில்லை. ஆகையால் அவளோடு இருக்கும் பொழுதுகளை விரும்பி ரசித்தான். வீட்டிற்கு வந்த சரவணவேல் குறுக்கும் நெருக்குமாக கடுப்போடு நடக்க சும்மா இல்லாத பத்மாவும் ஏங்க சாப்பிட வாங்க என அழைத்தார். மேலும் எரிச்சலரா, ஆமா இப்ப இது ஒண்ணுதான் கேடு கத்த, எனக்கும் உங்களை மாதிரி தாங்க, பெத்த புள்ள தின்னானோ இல்லையான்னு தெரியாம ஒரு வாய் சோறு கூட இறங்க மாட்டேங்குதுங்க என நீண்ட பெருமூச்சு ஒன்றை விட்டார். பத்மா பொறுக்க முடியாமல் கத்தியே விட்டார். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான் அவன்? இது வரைக்கும் அவமானப்படுத்துனது பத்தாம ஆபீஸுக்கு வந்து என்ன அசிங்கப்படுத்துறானா? நான் தான் நேத்தே அவனை என் புள்ள இல்லைன்னு சொல்லிட்டேனே, பின்ன எந்த உரிமையில என் ஆபீஸுக்கு வர்றான்? சரவணவேல் கொதித்துக் கொண்டிருக்க, நீங்க வீட்டுக்கு தான் வரக்கூடாதுன்னு சொன்னதா ஞாபகம் என்றார் பத்மா அப்பாவியான முகத்தோடு. என்ன உன் பிள்ளைக்கு சப்போர்ட்டோ? சேச்சே இல்லைங்க, திடீர்னு எங்க போவான், அவனும் தான் என்ன செய்வான், பாவம்ல என்றவர் பரிதாபம் கொள்ள, ஆமா அவன் மட்டும்தான் பாவம், நான் கொடுமைக்காரன் பாரு என்றார் ஆதங்கமாக. தெரிஞ்சா சரி மனதில் நினைத்தவர் வார்த்தைகளை வாய்க்குள்ளே அடக்கி கொண்டார். வெளியில எல்லாரும் தெரிஞ்சிருக்கு, என்கிட்டயே போன் போட்டு விசாரிக்கிறாங்க, ஊருக்கு தான் உபதேசமானு கேக்குறாங்க, நேர்மா கண்ணியம் ஒழுக்கம்னு பேசுவியே, அதெல்லாம் உன் பிள்ளைக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கலையான்னு குத்தி காட்டி கேக்குறாங்கடி. என்னை பார்த்து பப்புன பயலுகள்லாம் கேலியே சிரிக்கிறானுங்க, எல்லாம் அவனமானமா இருக்கு தெரியுமா என வேதனை எல்லாம் அடக்க மாட்டாது மனைவியிடம் கொட்டினார். அப்படி என்ன என் புள்ள கொலை பண்ணிட்டானா இல்ல கொலைதான் அடிச்சுட்டு வந்துட்டுக்கானா? அவன் வாழ்க்கைய அவனுக்கு பிடிச்ச மாதிரி அமைச்சுக்கிட்டான், அவ்வளவுதானே. இது என்ன இந்த காலத்துல ஊர் உலகத்துல நடக்காத தப்பா? என் பையனுக்கு அந்த உரிமையை நான் தான் கொடுத்திருக்கணும்னு சொல்ல வேண்டியதானே? பிறருக்கு சொல்ல சொல்வது போலே தன் கணவருக்கு தன் மகனின் பக்க நியாயத்தை எடுத்து கோடிட்டு காட்டினார். சரவணவேலும் மேலும் முறைப்போடு பார்த்தபடி, என்ன வேணா சொல்லு, என்னால இந்த தப்பை ஏத்துக்க முடியாது பத்மா என்றார். நீங்க ஏத்துக்க வேண்டாங்க, பிடிக்கலன்னா தள்ளியே வச்சிருங்க. ஆனா ஊரு வாயை அடைக்க நாம ஒரு ரிசப்ஷன் வச்சிடலாம். ஊரறிய அங்கீகாரங்கிற போது யார் தப்பா பேசுவா?
ஏ பத்மா, அவ செஞ்ச தப்ப நான் விழா வச்சு வேற கொண்டாடணும்னு சொல்றியோ? அப்படி இல்லங்க, ஊர்வாயை அடைக்கத்தான். அது மட்டும் இல்லங்க, அந்த புள்ள நம்மளையே நம்பி வந்திருக்கு, அதுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்க வேண்டாமா? நாளை பின்ன ஊருக்குள்ள நமக்கு தெரிஞ்சவங்க முன்னாடி அவளால எப்படி நடமாட முடியும்? ஒரு ரிசப்ஷனை வச்சுட்டா போதுங்க, அது ஒண்ணுதான் நம்மளால செய்ய முடிஞ்சது. ஒரு சில நொடிகள் மௌனமோடு அவர் யோசிக்க எப்படியும் நல்ல முடிவுதான் எடுப்பார் என்ற நம்பிக்கையில் விலகிச் சென்றிருந்தார் பத்மா. மதிய உணவு நேரத்திற்கு சற்று முன்பாகவே யோகேஷ் வீட்டிற்கு வந்துவிட முல்லை அப்போதுதான் சமைத்துக் கொண்டிருந்தாள். உள்ளே வந்தவன் சமையலறை வாசலில் நின்று அமைதியாக வேடிக்கை பார்க்க தொடங்கினான். ஏதோ ஒரு பாடலை ஹம் செய்தபடி காய்கறிகளை நறுக்கிக் கொண்டிருந்தவள் கேரட் துண்டுகள், தேங்காய் துண்டுகள் என அவ்வப்போது வாயில் போட்டபடி மென்று கொண்டே சுறுசுறுப்போடு நடமாடி சமைத்துக் கொண்டிருந்தாள். தன்னை மறந்த பரவசத்தில் மகிழ்வோடு சமையலை விரும்பி செய்தாள். ஆகையால் இன்னுமே அவனை கண்டுகொள்ளவே இல்லை. நறுக்கிக் கொண்டிருந்த கேரட்டின் ஒரு துண்டை அவள் வாயில் வைக்க, இதுக்கு பச்சையாவே தின்னுகிட்ட சமைக்க தேவையில்லையோ, அப்புறம் என்ன, எனக்கும் கொஞ்சம் கொடுக்க வேண்டியதானே என்றபடி உள்ளேயும் வந்தான். நிமிர்ந்து பார்த்தவள் அவனுக்கும் சிறிது கொடுக்க வாங்கி கொறித்தபடி அங்கே அமர்ந்தான். சமைக்கிறதுனா ரொம்ப பிடிக்குமோ? உம் ஆமாங்க. ஏன் அப்படி? மேலும் துருவினான். அவள் விருப்பு வெறுப்புகளை அவளை அறிந்து கொள்ளும் ஆர்வம் வந்திருப்பதை இன்னும் உணராதிருந்தான். அடுப்படி பக்கம்தான் எங்க அப்பா வரமாட்டாரு, இங்க மட்டும்தான் நான் நானா இருப்பேன், பாடுவேன், ஆடுவேன். அதிக நேரம் இங்கேயே இருந்ததால அப்படியே புதுசு புதுசா சமைக்கவும் கத்துக்கிட்டேன். அப்போ அன்னலட்சுமியே உன் கைக்குள்ளதான் குடி வச்சிருப்ப போல இருக்கே என்றவன் கேலியாக கேட்க, அதற்கும் பொறுப்பாக, இதுல சமைக்கிறதாங்க நான் உருப்படியா, அப்பாவும் இப்படித்தான் சொல்லுவாரு என்றாள். அன்னை இல்லாத பிள்ளை என யாரும் அவளை குறை கூறி விடக்கூடாது என்பதற்காகவே தந்தையால் அதிக கட்டுப்பாடோடு வளர்க்கப்பட்டவள் என்பது புரிந்தது. அவள் சமைத்து முடிக்கும் வரையிலும் அங்கேயே அமர்ந்து பேசிக்கொண்டே இருந்தான் யோகேஷ். வெள்ளை மனமும் வெகுளித்தனமான பேச்சும் அதிகம் அவளை கவர்ந்தது. கேலியும் சிரிப்பும் கலகலப்புமாக நேரம் செல்ல புத்துணர்வாக உணர்ந்தான். உடன் பிறந்தவர்கள் இல்லாது ஒற்றை பிள்ளையாக வளர்ந்தவனுக்கு வீட்டில் பொழுதுபோக்கு அவன் அலைபேசி மட்டுமே. இலை விரித்து அதில் ஒரு விருந்தையே படைத்து வைக்க பார்த்தவன் மலைத்துத்தான் போனான். ஏய், நம்ம ரெண்டு பேருக்கா இவ்வளவு சமைச்ச? வியந்து கேட்க, உம் என அவள் தலையை ஆட்டினாள். ஏன் ஒரு வாரத்துக்கு மொத்தமா சமைச்சு வச்சுட்டியோ என கேலியோடு அவளையும் அமர வைத்தான். இல்லங்க, நானே ஒரு நாளோ ரெண்டு நாளோ தானே இங்க இருக்க போறேன், அது வரைக்கும் என் விருப்பம் போல செய்கிறேனே என்றவள் கொறிக்க வைக்க செய் செய் என்பது போல் தலையசைத்தான். மனதில் இவன் மட்டும் என் வீட்டு மருமகளா வந்தா எங்க அப்பா மொத்த சொத்தையும் சோத்துக்கே காலி பண்ணிடுவா போலயே என கேலியாக நினைத்து கொண்டவன் உண்ணத் தொடங்கினான். ஒரு வாய் உள்ளிறங்கையிலேயே அதன் சுவை நாக்கில் ஊறியது. அவளும் உண்டு கொண்டிருக்க, பரவாயில்ல, சும்மா சொல்லக்கூடாது, எங்க அம்மா வைக்கிற சாம்பாரை விட சூப்பரா வச்சிருக்க, ரொம்ப டேஸ்டா இருக்கு என பாராட்டுதலோடு மேலும் உண்டான்.
அந்த ஒரு வார்த்தைக்காகவே அகமும் முகமும் பூரித்து போனால் அவனோ மனதில் இவ்வளவு ருசியா உண்டு வளர்த்தவள் எப்படி தான் இத்தனை தினங்களாக ஹோட்டல் உணவை உண்டாலோ, இனியும் விடுதியில் தானே உண்ண வேண்டும் என அவளை நினைத்து பரிதாபம் கொண்டான். உண்டு முடித்தவன் மீண்டும் வெளியில் கிளம்பினான். பின் திரும்பவும் மாலை வந்தவன் அவளையும் வெளியில் கிளம்பச் சொல்ல, எங்கங்க போறோம் என்றாள். இப்போதே விடுதிக்கு அழைத்து செல்கிறானோ என்ற பயம் அவளிற்கு. ஷாப்பிங் போகலாம், ஹாஸ்டல் போறல, உனக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்க, நீங்களே வாங்கிட்டு வாங்க. அவள் மறுக்க கடந்த முறை அவளுக்கு உடை வாங்க சென்று எதுவும் தெரியாது தவித்து முழித்து நின்றதுதான் நினைவில் வந்தது. அழைத்துக் கொண்டு கடை வீதிக்கு வந்திருந்தான். விடுதிக்கு செல்ல இருப்பதால் அவளுக்கு தேவையான அனைத்தையும் வாங்கி கொள்ள சொல்லினான். ஓய், உனக்கு என்னென்ன தேவைப்படும்னு எனக்கு எப்படி தெரியும் சொல்லு, ஒழுங்கா கூட வரப்போறியா இல்லையா? அவன் அதட்டலாக அழைக்க மருண்டு விளைத்தவள் பின் மெல்லிய குரலில் அவன் காதோறும், நான் எப்படி வர முடியும், என்னதான் நீங்க ஒளிச்சு வச்சிருக்கீங்கல்ல, வெளியே வந்தா எல்லாருக்கும் தெரிஞ்சிடும்ல என்றாள் ஒரு இதழ் சுழிப்போடு. தான் எத்தனை பெரிய அறிவாளி என்பது போல் அவள் மெச்சும் பார்வை பார்த்திருக்க அதுதான் ஊருக்கே தெரிந்து விட்டது, இனி மறைத்து என்ன என்ன இருக்கிறது என மனதில் நொந்து கொண்டான். தெரியட்டும், கிளம்புன்னு சொன்ன கேள்வி கேட்காம கிளம்பி வா என்றவன் அதட்டலாக சொல்லிய பிறகே அமைதியாக கிளம்பி வந்தாள். கடத்தெருவிற்கு அழைத்து வர அவளோ அத்தனை புதிதாக பார்ப்பதால் விரிந்த விழியோடு சுற்றிலும் பார்த்தபடி இருக்க அவன் ஒவ்வொன்றையும் எடுத்து சொல்லிக் கொடுத்தான். ஏன் பாக்குற, இல்ல யாராவது தெரிஞ்சவங்க பார்த்துட்டா தப்பா நினைப்பாங்களா என்றவள் தயக்கமாக இழுக்க, இங்க உனக்கு தெரிஞ்சவங்க யாரு இருக்கா என்றான். அவன் கேள்வியில் அவள் முழித்து நிற்க, எனக்கு தெரிஞ்சவங்க நானா இல்லா, கவலைப்படாதீங்க, அதை நான் பாத்துக்கிறேன் என்றாள். தெரியாத மனதோடு தலையை மட்டும் ஆட்டினால் அப்படி ஒன்றை யாரும் அவர்களை நுண்ணிப்பாக கவனிக்கிறது போன்றும் தெரியவில்லை. ஆங்காங்கு ஜோடியாக சுற்றுவதையும் வியப்பாகத்தான் பார்த்தாள். அவள் ஊர் தாண்டி அருகில் இருக்கும் டவுனுக்கு கூட அவள் தந்தை அழைத்து சென்றதில்லை. ஆனால் வேண்டிய அனைத்தும் வீடு வந்துவிடும். தாமரையும் வரும்போதெல்லாம் தங்கைக்கு என பார்த்து பார்த்து வாங்கி வருவாள். முல்லையும் பெரிதாக எதற்கும் ஆசைப்படுவதில்லை. கடைக்குள் வந்ததும் அவள் என்ன வாங்குவது என தெரியாது விழிக்க அவன் ஒவ்வொன்றாக சொல்ல அதன் பின்னே அவளுக்கு பிடித்ததை தேர்வு செய்தாள். புடவை, சுடிதார், இரவு உடைகள் என தனித்தனியாக பார்த்து வாங்கினாள். அவள் தேர்ந்தெடுக்கும் கலரும் டிசைனும் அப்படி ஒன்று மோசமில்லை என மனதில் நினைத்தார். தேர்வு செய்த பின் ஒவ்வொன்றிற்கும் அவன் முகம் பார்த்து நிற்க அவன் இதழ் மலர தலையசைக்க வேண்டியதாய் இருந்தது. பின் மெல்லிய குரலில், இனி உனக்கு தேவையானதை நீயே தான் பார்த்து வாங்கணும், இப்பவே பழகிக்கோ இதெல்லாம் சரியா என்றவன் அறிவுரை வழங்க என்னவோ திக்கு தெரியாத காட்டில் தனித்து விடப் போவது போலே தோன்ற வாடிய முகமாய் தலையாட்டினாள்.
அவள் வாடிய முகத்தை கவனித்தவனுக்கு சிறிது யோசனை. சில ஆராய்ச்சி முன்பு அதிகமாக பேசுவாளே, இப்போது என்னவாயிற்று? கேள்விகளுக்கு ஒரு வரியில் அரைகுறையாக பதில் சொல்லினாலும் அவளுக்கு பிடித்ததை பற்றி பேசும் போதெல்லாம் மடைதிறந்த வெள்ளமான மனதில் ஒளிவு மறைவின்றி அத்தனையும் கொட்டுவாளே. ஆனால் இப்போதெல்லாம் கேள்விக்கு கூட தலையசைப்பில் தான் பதில்கள் வருகிறது அவளிடம் இருந்து என்பதை அறிந்திருந்தான். சமீபமாக அவளிடம் ஒரு அமைதியும் அழுத்தமும் காணப்படுவதை அவனுக்கு தோன்றியது. ஷாப்பிங்கை முடிய ஒரு கடையில் மாலை சிற்றுண்டியும் உண்டு முடித்த பின்னே இருவரும் வீடு கிளம்பினர். அதுவரையிலும் இருசக்கர வாகனத்தில் தான் அழைத்துச் சென்று சுற்றி வந்திருக்கிறான். அவளுக்கு அது மிகவும் பிடித்திருந்தது. அவள் வாழ்நாளில் முதல் முறையாக இப்போதுதான் இருசக்கர வாகனத்திலேயே சென்றுள்ளாள். தந்தை எங்கேனும் விஷயத்திற்கு மட்டும்தான் அழைத்துச் செல்வார், அதுவும் காரில் தான். அப்படியே சென்றாலும் அவரோடு சென்றுவிட்டு அவரோடே வந்துவிட யாரிடம் பேசுவதோ எங்கு நிற்பதோ கிடையாது. சில உறவுகளோடு ஒரு சில வார்த்தைகள் மட்டும்தான். அதை தாண்டிய நட்போ கொண்டாட்டமோ அவளுக்கு இருந்ததில்லை. வீட்டிற்கு வந்த பின்னும் வாங்கிய பொருட்களை எல்லாம் உள்ளே வைத்துவிட்டு நேராக சமையல் அறைக்கு சென்றவள் இரவு உணவிற்கான சமையலை துவங்கியிருந்தாள். நீ வேணா கொஞ்சம் ரெஸ்ட் எடு, கடையில வேணா பார்சல் வாங்கிட்டு வரேன் என்றவன் செல்ல மறுப்பாக தலையசைவர். கடலெல்லாம் சாப்பிட்டா பட்னி கூட இருந்துக்கலாம், வேண்டாங்க அங்கெல்லாம் என முகம் சுளித்தவள் அவள் வேலையை தொடர்ந்தாள். பின் அவள் விருப்பம் என்பது போல் தோள்களை குலுக்கிவிட்டு அங்கேயே அமர்ந்தான். அறிந்தும் அவளாக எதுவும் பேசவில்லை. சில நொடிகள் அவ்விடம் பெரும் அமைதியாக இருக்க அவள் வாடிய முகம் பார்த்திருந்தவன், என்ன வீட்டு ஞாபகமா என்றான். மெல்ல மறுப்பாய் தலையசைத்தவள் திரும்பி விட்டாள். அவளுக்கு விருப்பமில்லாத விடுதிக்கு செல்லும் நினைவுதான். விருப்பமில்லை என்பதை விட பெரிதாக பயம். விடுதிக்கு செல்வது என்னவோ சிறைக்குள் செல்வது போன்றே எண்ணம். விவரம் அறிந்து வீட்டை விட்டு எங்கும் தங்கியதே இல்லை. இங்கும் தனியாக கூட இருந்துட்டாள். ஆனால் பிறரோடு இருக்க வேண்டும் என்பதுதான் அவளுக்கு பயமே. ஆனால் எப்படியும் விடுதிக்கு சென்று விட வேண்டும். இனியும் இங்கிருந்து இவனுக்கு பாரமாகி விடக்கூடாது என்ற எண்ணமும் தோன்றியதுதான். இனி என்ன செய்வது? பெரிதாக படிப்பும் இல்லை, வேலையும் இல்லை. இனி வெளி உலகை வாழ்வை எவ்வாறு எதிர்கொள்வது என்ற பெரிய கேள்வி அவளை சீற்றமாக மிரட்டியது. அத்தனையும் மனதில் வைத்துக் கொண்டவள் கேள்வி கேட்காது எதையும் சொல்லிவிட மாட்டாள். அதிலே அவள் சிறகொடிந்த சின்ன கிளி போன்றே ஒடுங்கிவிட்டாள். அவள் மாற்றம் அறிந்திருந்த போதும் ஏன் என்ற காரணம் அவன் அறியவில்லை. அதுபோலே அவளை இத்தனை உன்னிப்பாக கவனிக்கும் அவன் மாற்றத்தையும் மனதையும் அறிந்திருக்கவில்லை. நன்றி.